ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சுரக்காய் இலை மட்டன் குழம்பு தான். இது வரைக்கும் சுரக்காவை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் சுரக்காய் இலையை வச்சு இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கள் ஊர் சைட் பார்த்திங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப ஃபேமஸ்ஸு. யார் வீட்லேயாச்சும் இந்த சுரக்காய் கொடி இருந்ததுன்னா உடனே போய்ட்டு அவங்ககிட்ட கேட்டு கொஞ்சம் இலையை பறித்து வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்ததை இந்த மாதிரி குழம்பு செஞ்சு வறுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Jamee Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊருக்கு போயிருக்கும்போது எங்கள் அத்தை வீட்டில் இந்த கொடி இருந்தது. அவங்ககிட்ட கேட்டு ஒரு ஐம்பது இலையை பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த இலையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடணும். அப்படியே செய்யக்கூடாது, ஏன்னா அந்த கொடியில் நிறைய தூசி படர்ந்துருக்கும்ல, அதனால் இது தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இருக்கிற எல்லா இலையுமே இதே மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். க்ளீன் பண்ண பிறகு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். முதல்ல ரோல் பண்ணி வேக வச்சு எடுத்த பிறகு தான் குழம்பு செய்வோம். இப்போ இந்த இலையில இருக்க தண்டை இதை மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். எதுக்காக இதை கட் பண்ணுறோன்னா, அப்படியே சமைக்கும்போது இதில் ஒரு மாதிரி நார் நாராக இருக்கும். இது இந்த மாதிரி எடுத்துட்டோன்னா சமைச்சு சாப்பிடும்போது அந்த வாயில் நார் நாராக தட்டுப்படாது. அதுக்காக தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறோம். அதே மாதிரி முன்பக்கம் இருக்கிற இலையிலையும் அதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடணும். பார்த்திங்கன்னா இது எங்கள் அம்மா தான் செஞ்சிட்ருக்காங்க. எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்களேன். இந்த மாதிரி இந்த நார் எடுக்கும்போது இலைலாம் கிழிய தான் செய்யும். அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக செஞ்சோன்னா அந்த இலை கிழியாமல் பார்த்து நார் எடுத்துக்கலாம்.
பார்க்கறதெல்லாம் இருக்கும்.
இதே மாதிரி இருக்கிற எல்லா இலையிலையும் செஞ்சு வச்சிடணும்.
பச்சை ஊற்றாங்க.
இப்போ இந்த ரோல் செய்கிறதுக்கு ஒரு மாவு மிக்ஸ் பண்ணணும். அந்த மாவுக்கு முதல்ல மசாலாலாம் அரைக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அரைச்சி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா கூட கடலை மாவு சேர்த்துக்கணும். இந்த மசாலா இந்த கடலை மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கணும். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது அங்கங்கே கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுமாதிரி தண்ணி சேர்க்கும்போது பார்த்து பார்த்து சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம நிறைய போட்டுட்டோம்னா ரொம்ப லூஸாகிடும் அந்த மாவு. அதுக்காக பார்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். இப்போ எல்லா இலையும் நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு எடுத்து வச்சாச்சு. நம்ம ஒவ்வொரு ரோல் செய்கிறதுக்கும் ஒரு பதினஞ்சு இலை இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய தட்டு எடுத்துகிட்டு அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை முதல்ல தடவிக்கணும்.
কেউ নেই।
ஒரு இலையை எடுத்து வைக்கணும். இந்த இலையை வச்ச பிறகு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த இலையில நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த இலையில எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இப்போ ஒரு இலையில இந்த மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த இலையை எடுத்து அதே மாதிரி வைக்கணும். வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மொதல் இலையில் எப்படி வச்சோமோ அதே மாதிரி இதுலேயும் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ரோலுக்கும் பதினஞ்சு பதினஞ்சு இலையை எடுத்து வச்சுருப்போம். இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக வச்சு வச்சு நம்ம இந்த மாவை இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு இலையை எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி மாவு எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். விட்ட பிறகு நம்ம இதை ரோல் பண்ணணும். எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை ரோல் பண்ணணும். ரோல் பண்ண பிறகு ரெண்டு சைடுமே ஓப்பனில் இருக்கும். அது இதுமாரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா க்ளோஸ் ஆகிடும். இப்போ இந்த ரோலை இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நான் இருக்கிற எல்லா இலையிலையும் ரோல் செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். நான் வச்சுருக்கிற இலையில மூணு ரோல் வந்தது. அந்த மூணு ரோலும் செஞ்சு இதுமாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச ரோல் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சிடணும். வெளியில் வச்ச பிறகு ஆற வச்சு தான் நம்ம குழம்பு செய்யணும். இதை அப்படியே சூடாக கட் பண்ணி சாப்பிட சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து குழம்பு செய்யலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மட்டனை சேர்த்துக்கணும். மட்டனை சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். கூட கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்துக்கணும். இப்போ மட்டனும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ இந்த மட்டன் வேகிறதுக்கு தண்ணியை சேர்த்து மூடி போட்டு மூடி இந்த மட்டனை வேக விடணும். மட்டன் வேக வைக்கும்போது அடுப்பு சிம்மில் வச்சு வேக வைங்க. நம்ம சப்போஸ் அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா டக்குன்னு தண்ணியெல்லாம் வற்றிட்டு அடி பிடிச்சிரும். அதனால் சிம்லேயே வச்சு மட்டனை வேக வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதில் நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் எல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. மட்டன் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்க்கணும், மஞ்சள் தூள், மல்லித்தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்து நல்லா அந்த தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இதுவும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ அதில் நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இந்த தேங்காய் எல்லா மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ செஞ்சு வச்சுருக்க ரோல் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி தான் இருக்கிற ரோலை கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு.
இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்க அந்த சுரக்காய் இலையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்த பிறகு இது மாதிரி குழம்பை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கடைசியாக அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு இந்த குழம்பை வேக விடணும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா குழம்பு எப்படி நல்லா கொதித்து வந்திருக்குன்னு பாருங்கள். சுரக்காய் இலை மட்டன் குழம்பு ரெடி. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அடுத்து நம்ம வறுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த ரோலை எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம்.
Okay.
ரொம்ப விட்டோன்னா கருகிடும். கருகிடுச்சுன்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். அதனால் நம்ம பொன்னிறமாக வறுத்த மட்டும் போதும். எப்போவுமே ஒரே மாதிரி டிஷ்ஷு செஞ்சு சாப்பிடாம இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த இலை கிடச்சதுன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.